இது பால் கறவை மிஷின். இது பால் கறவை மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா பத்து மாடு வரலும் பால் கறந்துக்கலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன்று டு அஞ்சு மாடு, ஒன்று டு பத்து மாடு வச்சுக்கிறீங்களா யூஸ் பண்ணிக்கலாம். இது அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஒன்று டு மூணு மாடு நாலு மாடு வச்சுக்கிறீங்களா இது நம்மள்ட்ட இருந்து நல்ல மூவிங் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆயில் பம்பு பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆயில் பம்பு. ஆயில் தொட்டிலே வந்து ஃபில் பண்ணுற ஆயில் டேங்க் இருக்கும். ஆயில் டேங்க்கில் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் நூற்றி நாற்பது எம்எல் ஆயில் பிடிக்கும். அப்படி ஃபில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூ முந்நூறுரூவா தான் செலவாகும். இதோட மெயின்டெனன்ஸ்னு பார்த்தா வருஷத்துக்கு ஒருக்கா முந்நூறுரூவா செலவாகும். அதே மாதிரி இதோட வேக்கம் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையுமே ஆகாது. அது எம்எஸ்ஆல் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இது டேங்க் இத்து போயிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் அது இத்து போகாது. ஏன்னா வேக்கம் பம்புங்கிறனால அதோட ஆயிலோட அந்த பசத்தன்மை இருக்கிறதுனால வந்து அது மேக்ஸிமம் இத்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கேரண்டியாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேக்கம் கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இது பால் கறக்கிற மிஷினில் கண்டிப்பாக வந்து இது முக்கியமானது. இந்த பால் கறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ப்ரெஷரை வந்து நானூறு கம்பல்சரி இருக்கணும். நானூறுலேருந்து முந்நூற்றம்பது கம்பல்சரி இருக்கணும். இதே பார்த்தீங்க அப்படின்னா can settle போடாமல் பால் ப்ரெஷர் கேஜில் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே ப்ரெஷர் இருந்தால் மட்டும்தான் அந்த பம்பு வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நானூறு இருக்கணும் ப்ரெஷரு. அதே மாதிரி செட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது இருபது லிட்டர் பக்கெட் செட்டு can. இது எஸ்எஸ் எஸ்எஸ் கேனானது. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேனில் பார்த்தீங்கன்னா புடி வந்து மேலே பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் ஹேண்டில் வந்து ஈஸியாக தூக்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து டபுள் சைடு கைப்பிடி கொடுத்துருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது தூ இதாக இருந்தால் வச்சு ஈஸியாக லேடிஸ் வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பல்சேட்டர் மாடல் தான். பல்சேட்டர் மாடல் தான். இந்த பல்சேட்டர் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா கையால் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி கறக்கும். ஓகேங்களா? எப்படி இந்த கையை க நாலு ம நாலு மடியிலையுமே வந்து ரெண்டு மடி க மாற்றி மாற்றி கறக்கும். இது கிளா பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி சிசி கிளா கொண்டது. இது கிளா வந்து ரெண்டரை கிலோ வெயிட் இருக்கும். இந்த கிளா இருக்கிறனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாலானது சீக்கிரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கறந்துடும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் டீ கப்பால் கொண்டது. எஸ்எஸ் டீ கப்பாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டும் எல்லாம் சேர்ந்து ரெண்டரை கிலோ வரும். அதில் மடியில் வந்து டேரெக்டாக பால் வந்து தங்க விடாது. இதே பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிரான்ஸ்பரண்ட் ஓஸும் யூஸ் பண்ணுறோம். இது பார்த்தாவே தெரிஞ்சிடும். அதே மாதிரி வாரத்துக்கு ஒருக்கா மட்டும் இது வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சோப் ஆயில் ஊற்றி க்ளீன் பண்ணாவே போதும். இது வந்து டேரெக்டாக வந்து அந்த பசத்தன்மை இருக்காது.